Turn with us to book of Hebrews, 6th chapter.
எபிரேய நிருபம் 6வது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
If you look at the first verse,
முதல் வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால்
this speaks about the doctrine of Christ.
இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசங்களை பற்றி பேசுகிறது.
And it says repentance from dead works, that is mentioned first.
செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல் என்கிற வார்த்தை இந்த பட்டியலில் முதல் இடம் பெறுகிறது.
It's very dangerous, beloved, in our life and ministry if we neglect the doctrine of Christ.
கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை நாம் ஒதுக்கி விடுவது மிகவும் ஆபத்தானது.
Turn with us to 2 John verses 9 and 10.
2 யோவான் 9-10 வசனங்களை கவனிக்க என்னோடு கூட பாருங்கள்.
Whoever transgresses and does not abide in the doctrine of Christ does not have God.
கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல.
He who abides in the doctrine of Christ has both the Father and the Son.
கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனோ பிதாவையும் குமாரனையும் உடையவன்.
See how seriously the apostles viewed the doctrine of Christ.
கிறிஸ்துவின் உபதேசத்தை எவ்வளவு ஊக்கமாக அப்போஸ்தலர்கள் கவனிக்கிறார்கள் பாருங்கள்.
Look at the 10th verse.
10வது வசனத்தை பாருங்கள்.
If anyone comes to you and does not bring this doctrine, do not receive him into your house nor greet him.
ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள்.
Because he who greets him shares in his evil deeds.
என்றால் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்கிறவன் அவனுடைய துர்க்கிரியைகளிலும் பங்கு பெறுகிறான்.
Yes, beloved, restoration of this doctrine of Christ relating to repentance will bring back the long-awaited revival in our midst.
நாம் வெகுநாளாய் காத்து கொண்டிருக்கிற எழுப்புதல் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த உபதேசம், மனம் திரும்புதலின் உபதேசம் மீண்டுமாய் நம்மிடத்தில் பிரசங்கிக்கப்பட வேண்டும்.
Let us turn to the very famous passage on revival.
எழுப்புதலை குறித்த மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு வசன பகுதிக்கு நாம் திரும்பி வருவோம்.
2 Chronicles 7th chapter.
2 நாளாகமம் 7வது அத்தியாயம் 14வது வசனத்தை பாருங்கள்.
Look at the 14th verse. Many of us know this verse by heart.
அநேகருக்கு இந்த வசனம் மனப்பாடமாக தெரியும்.
If my people who are called by my name will humble themselves and pray and seek my face and turn from their wicked ways, then I will hear from heaven, I will forgive their sin and heal their land.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன்.
Repentance brings revival from God.
மனம் திரும்புதல் தேவனிடத்திலிருந்து எழுப்புதலை உருவாக்குகிறது.
When revival comes to the church, healing comes to the world.
சபைக்கு எழுப்புதல் வரும் பொழுது உலகத்திற்கு சுகம் உண்டாகும்.